எப்படி blouse கட் பண்ணாலும் தப்பாகவே வருதா, மெஷர்மெண்ட்டே சரியாக எடுக்க வரலையா, அளவு blouse மட்டுமே வந்து போதும். இதை வச்சு சூப்பராக பர்ஃபெக்டாக எப்படி வந்து blouse கட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Hello friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிளவுஸோட கட்டிங் ஒர்க் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போயிடலாம். இப்போ பாத்தீங்க அப்படின்னா இது நார்மல் blouse தான் நம்ம வந்து கட் பண்ண போறோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம எப்படி வந்து போடணும் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கை வந்து ஜாயின் போடாம நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படிங்கிறப்ப கரை சைடு வந்து நீங்க வந்து போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு மீட்டர் பிட்டு தான். அதனால வந்து கரை சைடு நான் வந்து இதை வந்து நாலா மடிச்சு ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டா மடிச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம இதை நாலா ஃபோல்டு பண்ணிடலாம். இப்ப பாருங்க, நான் இதை வந்து நாலா மடிச்சு போட்டுட்டேன். நீங்க வந்து போடுற கிளாத் ரொம்ப சுருக்கமா இருந்தாலோ அல்லது வந்து நீங்க அளவு வைக்கிற blouse ரொம்ப சுருக்கமா இருந்தாலோ நீங்க வந்து ஒரு அயன் பண்ணிட்டு அதுக்கப்புறமே வந்து கட்டிங் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து கிளியரா வரும். கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா நீங்க வந்து கரெக்டா பார்த்து எடுத்துக்கலாம். ஆனா பிகினரா இருக்கும்போது இதை வந்து பாத்துக்கோங்க. இப்ப கீழே வந்து மடிச்சு தைக்கிறதுக்காக நான் வந்து இந்த அளவுக்கு விட்டுருக்கிறேன். இது வந்து ஒரு ஒன்னே கால் இன்ச் அந்த அளவுக்கு வந்து வரும். பாருங்க, ஒரு ஒன்னே கால் இன்ச் வந்து விட்டுருக்கேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம வந்து கையோட ஆஹ் கொக்கி பக்கம் இருக்குது இல்லைங்களா, அந்த கொக்கி பக்கத்தை இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. உள் பக்கமா திருப்பி விட்டுக்கோங்க. கரெக்டா இப்ப மார்க் பண்ண பிளேஸ்ல இந்த ஸ்லீவ் இந்த மாதிரி கரெக்டா வச்சுட்டு இந்த பிசுறு வர இடத்துல நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த சைட்ல நம்ம வந்து நமக்கு பிசுறு கீழே இருக்குது, நம்ம வந்து மேல வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட் வந்து அந்த இந்த கொடஞ்சு வருது இல்லைங்களா, அது வந்து கரெக்டா எடுக்கணும். இப்ப வந்து இந்த கிளாத் கரெக்டா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கான்னு பாத்துட்டு இந்த இடத்த மட்டும் இப்படி திருப்புனீங்க அப்படின்னா, அதாவது நான் பாருங்க பிசுரோட சேர்த்து தான் வந்து திருப்புறேன். இந்த இடத்த ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். இப்ப இதுக்கு அடியில நமக்கு வந்து இன்னொரு கிளாத் இருக்கும். அந்த கிளாத்தை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதோட பிசுரோட சேர்த்தி தான் நான் வந்து இந்த இடத்துல வந்து மார்க் பண்றேன். ஓகேங்களா, அவ்வளவுதான். இந்த அளவுகள் மட்டும்தான். இந்த அளவை வச்சு நம்ம வந்து அப்படியே வந்து டிராயிங் பண்ண போறோம். நீங்க ஆம்கோல் ஸ்கேல் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வளைவு சரியா வரல அப்படின்னா நீங்க ஆம்கோல் ஸ்கேல் வச்சு கூட நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். இப்ப இந்த இடம் இருக்கு அப்படின்னா நம்ம மார்க் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா, மார்க் பண்ண இடத்துக்கெல்லாம் கரெக்டா அந்த மாதிரி வர்ற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து இப்படி போட்டுக்கலாம். ஓகேங்களா. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன இது மாதிரி வருது இல்லைங்களா, கொடஞ்சு பாகம், அதுக்கும் வந்து இந்த மாதிரி வச்சு இப்படி போட்டுக்கலாம். அதாவது நமக்கு ஷேப் சரியா எடுக்க வராது அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்க இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப இதை வந்து நான் கட் பண்ணிடுறேன்.
இந்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த கிளாத்தை மட்டும் எடுத்து ஒரு சின்ன we cut கொடுத்துறேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம கொடஞ்ச பாகம் வந்து கட் பண்ண போறோம். இதுல ரெண்டு கிளாத்தை மட்டும் எடுத்து இது போல நீங்க வந்து கட் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துறேன். சென்டர் வந்து மார்க் பண்றதுக்காக ஒரு சின்ன கட் கொடுத்துறேன். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியா நம்ம இப்ப வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளவுஸோட பேக் பார்ட் வந்து கட் பண்ண போறோம். இந்த கிளாத்தை அப்படியே நம்ம வந்து இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். இப்ப வந்து அதே மாதிரியே வந்து கிளாத்தை வந்து அப்படியே திருப்பி போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து கீழே மடிச்சு ஸ்டிச் பண்றதுக்காக நம்ம விடுவோம் இல்லைங்களா பாட்டம்ல, அதை வந்து மார்க் பண்ணிடலாம். இப்ப இதோட அகலம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச் வந்து இருக்கும். பாருங்க, ரெண்டு இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணிருக்கிறேன். இப்ப பிளவுஸோட உயரம் எடுத்துக்கலாம். இதுதான் வந்து பிளவுஸோட உயரம். இந்த உயரத்தை வந்து நம்ம அப்படியே இதுல வச்சு மார்க் பண்ணிக்க போறோம். இதுல இருந்து இவ்வளவு தூரம் வருது அப்படிங்கறதுனால அதே அளவு மார்க் பண்ணிட்டு ரெடி அளவு எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அடுத்து இந்த பிளவுஸோட சென்டர் பாயிண்ட் வந்து நம்ம வந்து எடுக்கணும். இப்ப இந்த இடுப்பு பகுதி ரெண்டையும் இந்த மாதிரி ஒன்னா வச்சுட்டு இப்ப சென்டர் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஷோல்டர் ரெண்டையும் ஒன்னா வச்சுட்டு சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்ப இதுதான் இதோட சென்டர். இப்ப இந்த மெஷர்மெண்ட்டை இந்த இடத்துல வந்து வச்சிடலாம். இப்ப இந்த இடத்துல நான் வந்து ரெண்டு லைன் வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து ரெடி அளவு எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு அது ரெண்டும் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா சென்டர், அந்த மார்க் பண்ண சென்டரை இதுல வந்து கரெக்டா இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்படியே இருக்கட்டும் அந்த சென்டர். இந்த கழுத்தை இப்படி கரெக்டா கொண்டு வரணும். இப்படி கொண்டு வரப்ப நமக்கு அது என்ன அளவு வருதோ அந்த அளவு கரெக்டா வந்து வந்துரும். அதை மார்க் பண்ணிட்டு இப்ப இந்த இடத்துல இருந்து இந்த சென்டர் மட்டும் மாறாம நீங்க வந்து பாத்துக்கோங்க. அப்படியே இந்த சைட்ல ஒரு கால் இன்ச் தள்ளிக்கிறோம். நமக்கு ஸ்டிச் பண்ணிட்டு எடுத்தாலுமே இந்த மாதிரி நெக் போர்ஷன் வந்து வந்துரும். அதே மாதிரி இந்த சைட்ல கால் இன்ச், இந்த சைட்ல கால் இன்ச் வந்து விட்டுக்கிறேன். கீழே இடுப்பு பகுதியில இருந்து மேல ஆம்கோல் வரையும் ஒரு கால் இன்ச் தள்ளி நான் வந்து மார்க் பண்ணிருக்கேன். இப்ப ரெடி அளவு எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவையும் நான் வந்து விட்டுட்டேன். இப்ப பிளவுஸ்ல நம்ம ஆம்கோல் வளைவு எடுக்க போறோம். அது எப்படி எடுக்கிறது அப்படின்னா வந்து இப்ப நீங்க வந்து பார்க்க போறீங்க. இப்ப ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு நம்ம வந்து நம்மளோட விரலை வச்சுதான் வந்து எடுக்க போறோம். கரெக்டா வந்து இந்த பிளேஸ்ல இருக்கிறது இருக்கிறது மாதிரியே இருக்கட்டும். நம்மளோட விரலை இந்த மாதிரி இந்த வளைவு வர இடத்துல மூணு இடத்துல வந்து வச்சுக்கோங்க. அதுவும் நடுப்பகுதியில வச்சுக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு சேர்த்தி வச்சுட்டு பேக்ல திருப்பி இதே போல நீங்க மார்க் பண்ணிருங்க.
இப்ப நம்ம எடுத்த அளவு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்ப நான் எடுத்த அளவு எல்லாத்தையும் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்ப இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது எத்தனை இன்ச் blouse அப்படின்னு வந்து பார்த்தரலாம். பாருங்க, ஒன்பதரை ஒன்பதரை அப்படின்னா முப்பத்தாறு முப்பத்தி எட்டு சைஸ் blouse. இதுக்கு வந்து கழுத்தோட அகலம் வந்து எவ்வளவு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா சரியா வந்து ரெண்டரை இன்ச் வந்து கழுத்தோட அகலமும், இறக்கம் வந்து ஏழரை இன்ச்சு, ஆம்கோல் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சே கால் வந்து வருது. சரியா அஞ்சே கால் இன்ச் வந்து வருது. இப்ப இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நான் உங்களுக்கு முன் உயரத்தையும் வந்து எது எது எவ்வளவு மெஷர்மெண்ட் வருது அப்படிங்கறத வந்து அளந்து காட்டுறேன். அதே மாதிரி இந்த கழுத்தோட அகலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஒவ்வொருத்தவங்களோட விருப்பத்தை பொறுத்து இதுல வந்து சரியா வந்து மூணே கால் வந்து வருது. இதுல மூணே கால் இருக்கு அப்படின்னா ரெண்டு சைடும் நமக்கு வந்து கால் கால் இன்ச் போயிடுச்சுன்னா ரெண்டே முக்கால் வந்து இதோட சென்டர்ல வந்து நமக்கு வந்து வரும். அதே போல இந்த ஸ்லீவோட உயரம் வந்து எவ்வளவு வருது அப்படிங்கறதையும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸ்லீவோட உயரம் எல்லாமே நம்மளோட விருப்பம் தான், நமக்கு வேணுங்கிற மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். மொத்தமா வந்து இது ஏழு இன்ச் வருது. நமக்கு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இதோட வந்து முடிஞ்சுது. அப்ப கையோட சுற்றளவு பதினாலு, ஆம்கோல் சுற்றளவு இதெல்லாமே வந்து நம்ம அதுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கணக்கு பண்ணிக்கலாம். மேல இருந்து நீங்க வந்து இந்த இடத்துல ஒரு மூணு இன்ச் இறக்கம் கொடுத்து கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து சரியா வந்து வந்துரும். அடுத்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து போட்டுடலாம். ஃப்ரண்ட் பார்ட் போடுறதுக்கு முன்னாடி blouse வந்து கிராஸ் கட்டிங்கா நேர் கட்டிங்கான்னு பாத்துக்கோங்க. இது வந்து கிராஸ்ல தான் வந்து இருக்குது. நம்ம அதனால கிராஸ்லயே தான் போட போறோம். இங்க பாருங்க, கிராஸ்ல வந்து போடுறப்ப கிராஸ் ரொம்ப முக்கியம். கிராஸ் கரெக்டா எடுக்கணும். ஏன்னா கிளாத் கம்மியா இருக்குது அப்படின்ட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து கிராஸ் வருது அப்படிங்கிற மாதிரி எடுக்க கூடாது. நல்லா வந்து இந்த மாதிரி கார்னரா நீங்க வந்து பார்த்து போட்டுக்கணும். இப்ப இருக்கிற மாதிரியே நீங்க வந்து blouse எப்படி இருக்கோ அதே போல வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமேல் நீங்க வந்து அளவு வந்து நம்ம இப்ப வந்து மார்க் பண்ணிடலாம். இப்ப இதுல வந்து ஃபர்ஸ்ட் மேல இருந்து தான் நம்ம வந்து மார்க் பண்ண போறோம்.
மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா கழுத்தோட பாயிண்ட் ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணிட்டு அடுத்து ஷோல்டருக்கு வந்து மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த சைட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கொக்கி பீஸ் we piece வைக்கிற இடத்துக்கு மார்க் பண்ணிடலாம். அப்படியே ஒரு கால் இன்ச் தள்ளிடுறேன். இந்த ஆம்கோல் கிட்டையும் ஒரு கால் இன்ச் மேல தள்ளி இப்படி வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு அடுத்து வந்து நம்ம கீழ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்ப கீழ் போர்ஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பட்டியில இருந்து ஒரு கால் இன்ச் தள்ளி கீழே வந்து மார்க் பண்றேன். அடுத்து வந்து நம்ம வந்து எப்படி வந்து பேக்ல வந்து வளைவு எடுத்தோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து இந்த மாதிரி வந்து வச்சுட்டு வளைவு எடுக்க போறோம். மார்க் பண்ணிட்டு இது ரெடி. இது எக்ஸ்ட்ரா தையலுக்கு. இந்த சைட்லயும் கொக்கி பாயிண்ட்ல இருந்து கொஞ்சம் கீழே இறக்கிட்டு ஒரு கால் இன்ச் கீழே இறக்கிட்டு இந்த இடத்துல வந்து பட்டியில இருந்து ஒரு கால் இன்ச் தள்ளி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்ப இந்த அளவு எல்லாமே எடுத்தாச்சு. பிளவுஸோட முன் உயரம் வந்து எடுக்க போறோம். அதுக்கு ஷோல்டர் ரெண்டையும் இப்படி சென்டரா வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ஆட்டை கரெக்டா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம மார்க் பண்ணதுலயும் ஷோல்டர் சென்டரா வச்சுட்டு மேல இருந்து கீழே வரையும் கொண்டு வந்துட்டு ஒரு லைட்டா பெண்ட் வரும், அதையும் இதே மாதிரி வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு தள்ளி இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம இந்த கீழே இருக்கிற அந்த மூணு அளவையும் வந்து ஒன்னா இணைச்சிடலாம். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியா நம்ம வந்து அளவு blouse மட்டும் வச்சு இந்த கட்டிங் வந்து போட்டிருக்கோம். இப்ப இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் எவ்வளவு வருது அப்படிங்கறத வந்து பாத்திரலாம். கழுத்துக்கு பாத்தீங்கன்னா பேக் நெக் ரெண்டரை தான், ஃப்ரண்ட் நெக் ஆனா நமக்கு ரெண்டே முக்கால் வந்து வருது. ஆனா கஸ்டமர் வந்து அப்படிதான் வந்து கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இதோட முன் உயரம் வந்து பதினொன்றரை வந்து வருது. கப் சைஸோட உயரம் வந்து பதினொன்றரை வந்து வருது. இந்த அளவுல ஒரு சின்ன கரெக்ஷன் வந்து இருக்குது. கஸ்டமர் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு முன்னாடி அந்த கப்பு சரியா உட்கார மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி, அதனால வந்து நம்ம ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி கீழே இறக்கிக்கலாம். இறக்கிட்டு இப்ப வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்ப இதே போலவே வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம அதிகமா வந்து இது இறக்க தேவையில்லை, ஒரு ஹாஃப் இன்ச் வந்து இறக்கியிருக்கேன். அதை வந்து பார்த்துட்டு அவங்க வந்து கரெக்ஷன் வந்து ஏதாவது இருந்தா சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து ரொம்ப அதிகமா இறக்கினாலும் லூஸாவும் வந்து இருக்கும், அதுக்காக தான்.
இப்ப இதை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிளவுஸோட பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் நம்ம வந்து கரெக்டா இந்த மாதிரி ஒன்னா வச்சு பாத்துக்கணும், இது எப்படி வருது அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஷோல்டர் கரெக்டா இந்த மாதிரி வச்சுட்டு, ஒரு சிலருக்கு வந்து blouse இப்படி ஸ்ட்ரைட் போர்ஷன்ல வந்து வரும். ஒரு சிலருக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்படி கிராஸா வந்து வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரிதான் இவங்களோட பாடிக்கும் நமக்கு வந்து இப்படி கிராஸா வர மாதிரிதான் வந்து இருக்குது அவங்க பாடிக்கு. கரெக்ட் பண்ணி விட்டுட்டு இந்த ஆம்கோல் சைடு எல்லாமே கரெக்டா இருக்கா, அது வந்து நம்ம ஏதாவது இன்னும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணுமா அப்படிங்கறது எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு இப்ப இது ரெண்டும் கரெக்டா இருக்கு. பிளவுஸோட பேக் பார்ட் ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டிக்கு கட் பண்ண போறோம். சரி, அந்த மீதி இருக்கிற கிளாத்தை இந்த மாதிரி ரெண்டா ஃபோல்டு பண்ணி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பத்துதா இல்லையான்னு. இப்ப நமக்கு இது வந்து சரியா தான் இருக்குது. கீழே வந்து நம்ம மடிக்காம அப்படியே ஸ்ட்ரைட்டா உள்ள ஏதாவது கிளாத் மட்டும் வச்சு இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இதுக்கு ஜாயிண்ட் எதுவும் போட தேவையில்லை, கரெக்டா இருக்கும். அப்படி இல்லைன்னாலும் நமக்கு எக்ஸ்ட்ராவா கிளாத் இருக்கு அப்படின்னா அதை வச்சு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப இந்த போர்ஷனை வந்து நம்ம அப்படியே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம கிராஸ் பீஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து இன்னொன்னு என்னன்னா நமக்கு பட்டி பீஸ் வந்து வேணும். கொக்கி பீஸ்க்கும் பி பீஸ்க்கும் வந்து வேணும். அதுக்காக இந்த கிளாத்தை வந்து நான் எடுத்துக்கிறேன். அது போக இந்த மீதி இருக்கிற கிளாத்தை நம்ம அப்படியே இப்ப டபுளா வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். கிளாத் இருக்கிறனால நான் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிக்கிறேன். நம்ம வந்து இதை ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு அப்படியே வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிடலாம். கிராஸ் பீஸ் வந்து இதுக்கு கட் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து கிராஸ்ல தான் வந்து எடுக்கணும். இதே போல வச்சுட்டு கிராஸ் சரியா மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, ரெண்டு நாலு பீஸ் வந்து எடுத்திருக்கிறோம். இன்னும் ரெண்டு பீஸ் இருந்தா வந்து போதுமானதா இருக்கும். ஓகேங்களா? மொத்தம் வந்து ஆறு பீஸ் வந்து எடுத்திருக்கிறோம். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்ல நம்ம வந்து blouse cutting வந்து பாத்துருக்கிறோம். ரொம்ப ரொம்ப டீடைலாவும் பொறுமையாவும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை.